உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளைக்கு திருக்கார்த்திகை, இந்த நன்னாளில் உங்கள் வீட்டிற்கு இந்த ஒரு பொருளை எப்படியாவது மறக்காமல் வாங்கி வாருங்கள். வீட்டில் பணம் பெருக ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட அருமையான அற்புதமான பொருள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஓடி ஓடி கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அது எதுக்காக? நமக்கு வரக்கூடிய பணத்துக்காக. ஆனா அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் நம்ம கையில நிக்காம செலவாகிக்கிட்டே இருக்கு, உழைச்சுக்கிட்டே இருக்கும். ஆனாலும் உழைச்ச பணம் கையில தங்காம போகுது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து ஜோசியம் பார்க்கலாம், இல்ல ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பார்த்துட்டு அதுக்கான பரிகாரங்கள்லாம் செஞ்சு இன்னும் அதுக்கான பலன் கிடைக்கவே இல்லையே, அது பண்றேன் இது பண்றேன், ஆனா எனக்கு வருமானத்துக்கு மீறி செலவுகள் வந்துட்டே இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுடைய வருத்தங்கள் நீங்கிறதுக்கு இந்த திருக்கார்த்திகை நாள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். இந்த திருக்கார்த்திகையை நம்ம தீப திருநாள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்வோம். ஸோ இந்த நாள்ல நம்ம வந்து வீட்டுல விளக்கேத்தி சிவபெருமானை வழிபாடு செய்யறது வழக்கம். இந்த நாள்ல தான் திருவண்ணாமலை தீபம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த நாள்ல மகா தீபம் வந்து திருவண்ணாமலையில ஏற்றப்படும். நமக்கு முக்கியமா பௌர்ணமியோடு சேர்ந்து வர்றதுனால இந்த நாள்ல நம்ம சில விஷயங்களை செய்யும் போது நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த திருக்கார்த்திகைக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. என்னன்னா, பிரம்மனும் படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மனும் காத்தல் தொழிலை செய்யக்கூடிய விஷ்ணுவும் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நான் தான் பெரியவன் அப்படின்ற ஒரு போட்டி வந்துச்சு. அதனால ரெண்டு பேரும் வாதாடிக்கிட்டே இருக்காங்க, நான் தான் பெருசு நான் தான் பெருசு அப்படின்னு. அப்ப சிவபெருமான் அந்த ஜோதி பிழம்பாக தோன்றாரு. அவருடைய அடியையும் முடியையும் தேடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றப்படுது. அப்ப ரெண்டு பேரும் அடியும் முடியும் தேடுறாங்க தேடுறாங்க தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுடைய கடைசி வரைக்கும் அவங்களால பார்க்க முடியல. அப்பதான் சிவபெருமான் தான் முழு முதல் கடவுள் அப்படின்னு ஏத்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்த இந்த ஜோதியை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு காத்து அவங்க வந்து வேண்டுக்கிறதுனால திருக்கார்த்திகை அன்னைக்கு அந்த நட்சத்திரத்தன்று அவர் வந்து காட்சியளித்தார். இந்த தத்துவத்தை விளக்குறதுக்காகத்தான் இந்த கார்த்திகை திருநாளை நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ இந்த நாள சிவபெருமானையும் பெருமாளையும் நினைச்சு விரதம் மேற்கொண்டு எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது நிச்சயமாக வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா அந்த நாள்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோதுமையால் ஆன பொருள் ஏதாவது ஒண்ணு வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இல்ல வெண்மை நிறத்திலான பொருட்கள் நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். ஏன்னா லக்ஷ்மி தேவி அப்படின்றவங்க வெண்மை அவங்களுக்கு வந்து விருப்பமானது. அதனால சர்க்கரை, கல் உப்பு இது ஏதாவது ஒண்ணு வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து வெல்லம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாமே வாங்கிட்டு வரலாம். இதெல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். இது திருக்கார்த்திகை அன்னைக்கு வாங்கும் போது நம்ம வீட்டுல மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால இந்த திருக்கார்த்திகை அன்றைக்கு இந்த பொருட்களை நீங்க ஏதாவது ஒண்ணு மறக்காம வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. நல்ல சுபிக்ஷம் உங்க வீட்டுல இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.